Welcome to S R S Tamil Kids. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தால்ச்சா சமைக்க போகிறோம். நீங்கள் நிறைய பாய் வீட்டு கல்யாணத்தில் தால்ச்சா சாப்பிட்ருப்பீங்க. அது எப்படி சமைக்கலாம்னு இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: துவரம்பருப்பு ஒரு டம்ளர், கடலப்பருப்பு அரை டம்ளர். நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் அரை டம்ளர் கடலப்பருப்பு. இது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னாடியே ஊற வச்சிடணும். இஞ்சி பூண்டு, பட்டை பட்டை ஒரு நாலு, லவங்கம், தக்காளி ரெண்டு, புதினா, மல்லித்தழை மூணு, கத்திரிக்காய், ஒரு பெரிய வெங்காயம், மாங்காய் ஒரு நாலு துண்டு, மஞ்சள் பூசணி ஒரு கால் பீஸு, ஒரு பச்சை மிளகா. இப்போ நம்ம குக்கரில் ஊற வச்சுருந்த கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் இதில் போடலாம். குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயத்தில் அரை வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பருப்பு வேகிறதுக்குள்ளே நாம் அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நல்லா நைஸாக அரைக்கணும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசாலா வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது ஒரு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் இதில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் அரை வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். ஓரளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் மாங்காய், கத்திரிக்காய், மஞ்சள் பூசணி இதில் போட்டுக்கலாம். காய்கறி நல்லா வேகணும். இப்போ அஞ்சு நிமிஷம் காய்கறி வெந்துருச்சு. இப்போ நாம் பருப்பை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரை மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்துட்டுருக்கு. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ காய்கறி நல்லா கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், காய்கறி நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மல்லித்தழையும் புதினாவையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்து ஃப்ரெஷ்ஷாக நான் கர ஊற வச்சுருந்தப்பயே இதில் சேர்க்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இது பிரியாணிக்கு, பலாவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.